Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி அடுத்த கூடையோட அறுவடையை ஆரம்பிச்சிடலாம் நம்ம. ஸோ இது நம்மளோட அல்லி பாண்டு. ஸோ செடிகள் எல்லாமே மழைக்கு கொஞ்சம் நல்ல தாராளமாகவே சந்தோஷமாகவே இருக்கிறாங்கங்க. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் உங்கள் லவ்வுக்கும் உங்கள் கேருக்கும் thank you, thank you very much. So இன்றைக்கி என்ன அறுவடை பண்ண போகிறேன்னா, வழக்கம் போல் கையை காலை கிழிக்கிற அறுவடை தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்களேன், சமாளிக்க முடியலங்க இந்த கம்பளி பூச்சி அட்டைப்பூச்சியை. கருப்பு கலரும் ரெட் கலரும் போட்டி போட்டு நீயா நானான்னு இருக்காங்க. சரி வாங்க நம்ம அறுவடைக்கு போயிடலாம். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் அது என்னங்க, ஸ்டார் ஃப்ரூட்டு, ட்ராகன் ஃப்ரூட்டு, அப்புறம் மணிலா டென்னிஸ் பால் செரி, அப்புறம் ஸ்வீட் ஜாம் செரி, அப்புறம் ஒரு கொலுமிச்சை, இதெல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கத்திரிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், ஒரு சிகப்பு வெண்டைக்காய் ஒன்று, இதெல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நம்ம இன்றைக்கி அதை தான் அறுவடை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருக்குங்க. எல்லா சீசன்லேயுமே நமக்கு காய்க்கக்கூடிய செடின்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் ஃப்ரூட்டு. கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா ஆசையாக ஒரு பழம் பறித்து கொடுக்கலாம். புளிப்பாக இருந்தாலும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ இது மணிலா டென்னிஸ் பால் செடிங்க. நிறைய பழம் பறித்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இதில் நான் வந்து நம்ம எப்படி சொல்கிற சுகர் சிரப்பில் போட்டு ஜாம் மாதிரி பண்ணலாம். அதுக்காக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 20 பழத்துக்கிட்ட ஆல்ரெடி இருக்குன்ட்டு. இதெல்லாம் இந்த இன்னும் கொஞ்சம் ஒரு 10 பழத்துக்கிட்டே இருக்குது. பழுத்த உடனே நம்ம அதை ஜாம் மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ அடுத்து வழக்கம் போல் ட்ராகன் ஃப்ரூட்டு நிறைய காய்ச்சிருக்குதுங்க. ஐயோ கடவுளே, ஏன்னு கேட்டிங்கன்னா அது கை கட்டுற தூரத்தில் காய்ச்சாலும் கையை விட்டு எடுக்கும்போது கையை காலெல்லாம் கிழிச்சிட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் வேறு பெரிய டாஸ்க்கு, கிரிலுக்கு மேலேயும் வேறு போகுது, அதையும் ஸ்டூல் போட்டு எடுக்கிறது. இது நான் மூணாரில் கொண்டு வந்த ஏலக்காய் செடி. இதோட வீடியோ நான் இன்னொன்று உங்களுக்கு அப்புறமா கொடுக்குறேன். இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அது கூட இப்போ நல்லா அழகாக கீழே இருந்து துளிர்க அந்த செடிகள் வந்து கணுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இப்போது ட்ராகன் ஃப்ரூட் அறுவடை தான் பண்ண போகிறோம். ஒரு 7 காய்க்கிட்ட 7-8 காய்க்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட தான் நம்ம இன்றைக்கி சண்டை போட போகிறோம். ஒரு நல்ல ஒரு பெரிய ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. ஒரு 7 வருஷமாக காயை விதையிலேருந்து விதை போட்டு செடி வளர்த்து அந்த ஒரு செடியில் காய்ச்சி 7 இயர்ஸ் ஆயிருக்குங்க. அந்த ஒயிட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டு முதல் பழம். ஆனால் அந்த பழமே தரமாக ஒரு 300 கிராம் இருக்குங்க. நல்ல பெரிய பழமாக இருந்துச்சு. ஸோ அதுவுமே இப்போது அறுவடைக்கு இருக்குது.
ட்ராகன் ஃப்ரூட் ஒயிட் பழத்துக்கும் இந்த பழத்துக்கும் ரெட் பழத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். இதுதான் அந்த ஒயிட் கலரு. அதோட இதழ்கள் பாருங்கள், எவ்வளோ தள்ளி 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 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஒரு பழம் நல்லா வெயிட்டுங்க, 300 கிராம் கிட்டே இருந்தது பாருங்கள். தள்ளி தள்ளி இருக்குது, அதோட முக்கு மாதிரி இருக்கிறது. ஆனால் ரெட்டில் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் இருக்கும். கூடவே நம்மளோட புது வரவு தாங்க. சந்தோஷமாக எனக்கு ரொம்பவே என்னோட ஃபேமிலியில் நிறைய பேர் இவங்களோட நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு கூடு கட்டுச்சு, அதில் முட்டை குஞ்சு பொரிச்சு பறந்தது. அப்புறம் இன்னொரு கூடும் கட்டிகிட்டு இருக்குது, அதுலேயும் இப்போ முட்டைகள் இருக்குங்க. சப்போட்டாவும் நானும் உனக்கு காய்ச்சி தள்ளுவேன்ற மாதிரி இந்த வாட்டி நிறையவே பிஞ்சுகள் எடுத்துருக்குறாங்க. இவரோட தாங்க நான் இப்போ போட்டி போட போகிறேன். ஸ்டூல் போட்டு ஏறி அவரை ஒடிச்சு எடுத்துட்டேன். ஒடிச்சு எடுத்ததில் கடவுளே கடவுளேன்னு வேண்டிக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே விழுந்ததுன்னா தெரிச்சிருங்க அந்த பழம். அதனால ரொம்ப பெரிய பழம் வேறு, ஒரு 250 கிராம் இருக்கும் அந்த பழம். கடவுளே கடவுளேன்ட்டு செடியை ஒடிச்சு விட்டேன். நல்ல வேலைங்க, கீழே நான் விழுவேனா அப்படின்ற மாதிரி நடுக்க போய் மாட்டிக்கிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? அப்போது நான் என்ன பண்ணினேன்னா இதை அழகாக ஒரு வழியாக கீழே விழாமல் பத்திரமா அந்த பழத்தை எடுத்துட்டேங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம், மனசுக்கு ரொம்பவே திருப்திங்க. அப்படியே சரி மாடியிலையும் ஒரு ட்ராகன் ஃப்ரூட் இருந்தது. சரி பாருங்கள், பழம் கொஞ்சம் பிஞ்சு நஞ்சு தான் வந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, சேஃபாக வந்தது. ஏன்னா க்ரில்லு வந்து ஒரு 2.5 இன்ச்சு க்ரில்லுங்க. அதுக்குள்ளே இந்த பழம் பெருசாக இருந்ததுனால கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போது மாடியில் ஒரு இது இருக்குது, அதுவுமே நம்ம இப்போது பறிச்சிக்கலாம். ஸோ வழக்கம் போல் நம்மளோட இந்த குட்டி லில்லியும் அழகாக பூத்துட்டாங்க. ஸோ அந்த பழத்தையும் பறிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்மளோட கொழுமிச்சைங்க. நல்லா இருக்கும் ஜூஸுக்கு. கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் புளிப்பு அப்படி இருக்கும். கூடவே கொஞ்சம் கத்திரிக்காய் இருந்துச்சு. எல்லா பூச்சி தாக்குதலையும் விரட்டி ஒரு வழியாக நானும் ஒரு 10-15 கத்திரிக்காய் கிட்ட இந்த செடியிலேருந்து பறிச்சிட்டேங்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு 3-4 கத்திரிக்காய் இருந்துச்சு, அதையும் நம்ம பறிச்சிக்கலாம். ஸோ ஸ்வீட் லெமன்லாம் இப்போவும் பிஞ்சும் காயும் பூவுமா இருக்குங்க. பாருங்கள், இதுவுமே பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு செடியில் காய் இருக்கும். தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு 4 பழத்தை அரைச்சி ஜூஸ் குடிச்சிடலாம். நம்மளோட ரெட் கலர் வெண்டைக்காய். ஸோ என்னவோ பூச்செல்லாம் சாப்பிட்டு போக மீதி நமக்கு ஒன்று. அடுத்து நம்மளோட பேர்ட்ஸ் செரி தாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் இருந்துச்சு. பேர்ட்ஸ் செரியும் இப்போல்லாம் நான் ரோடு பக்கமாக போனால் பறிக்கிறதில்ல, வீட்லேயே எனக்கு டெய்லி ஒரு 10 பழத்துக்கிட்டே இருக்கிறதுனால கிடச்சிருது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட விதை மூலம் வந்து சீத்தா மரத்தில் இருக்க காய். இது லாங் மல்பரிங்க. இந்த வாட்டி கட் பண்ணி விட்டதில் திருப்பியும் பூக்கள் வந்துட்டுருக்குது. ஸோ ஓவராலாக நம்மளோட மாடி தோட்டத்தோட அறுவடை இதுதான். இந்த வாட்டி பாவக்காவும் நல்லா வெளியில் கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருக்குதுங்க. இதில் எவ்வளோ தேரும் எவ்வளோ தேராதுன்னு தெரியாது. ஆக மொத்தம் ஒரு 4 காய் தேறினாலும் நமக்கு சந்தோஷந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லில்லி. Thank you ஜெனிமா, நீங்கள் கொடுத்த வாட்டர் லில்லி அழகாக வந்துருச்சு.
சூப்பராக வந்துருச்சு. 3 செடியுமே தேறிடுச்சு. இது மூணாக ஒரு செடி நல்லா பெருசாகவே வளர்ந்து இலைகளெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. Thanks a lot dear. இதுதான் நம்மளோட சூரணம் செடியோட வீடியோ. அந்த இடம் போதார் மாதிரி காடு மாதிரி இருக்குது பார்க்கவே. ஸோ இதுதாங்க நம்மளோட அறுவடை. கூட நிறைய அள்ளிட்டு வந்திருக்கிறேன் என்னோடய மாடி தோட்டத்தில். பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க, ஓகேவா? Thank you. விதை பகிர்வில் நிறைய பேர் விதைகள் கேட்குறீங்க, ஆனால் என்னால் கொடுக்க முடியல. கண்டிப்பாக புதுசாக என்கிட்ட சேர்ந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வர வருஷம் கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். உங்களுக்கும் கண்டிப்பாக நான் இந்த வாட்டி அனுப்புவேன். அதனால் யாரும் மனசு கஷ்டப்படாதீங்க. So white colour dragon fruit தான் சென்டரில் இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. பட் ஆனால் அது ஒயிட்டானு கூட எனக்கு தெரியாது. வேணால் வெட்டி பார்க்கலாம். வெட்டி பார்த்துட்டு அது என்ன கலருன்ட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒடிஞ்ச ட்ராகன் ஃப்ரூட்டு கலையும் இருக்குது, நம்ம திருப்பி நட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒரு முறை ஃபுல்லாக அறுவடையை பார்க்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுங்க. உங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது நான் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அறுவடையோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.